அந்த டேபிள் இப்படி திருப்பிங்க.
ஆமா.
எல்லாருமே எழுந்து வாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஏந்துங்க, கேக் தானே வெட்ட போறாங்க, ஏன் உட்காந்துக்கிறீங்க?
இது கூட அவங்களுக்கு ட்ரை வயசு கம்மியா இருக்கு.
அது எங்க அம்மாட்ட தான் சொன்னா சொன்னேன்.
இதை விடுமா கேக்கு.
இல்ல, ரெண்டு நாள் வந்து வயித்துல வச்சிருக்கேன். கட் பண்ணலாமா?
வாழ்க வளமுடன்.
ஏன் சைலண்டா? கொஞ்சம் கொடுங்க மேடம், போதும் மேடம்.
என்ன திருப்பி ரகசியம்?
சிவகாமி அம்மா தான் சரியா
இல்ல மம்மி,
சொன்னா நாற்பத்தஞ்சு வயசுல.
நாற்பத்தி ஆறு. சிவகாமி அம்மா தான் கரெக்டா சொன்னாங்க.
நாற்பத்தி ஆறு ஆயிடுச்சு.
நாற்பத்தி ஆறாவது பர்த்டே கொண்டாடுறோம்.
அப்ப சினிமா எல்லாருமே போயிடலாம் வாங்க.
அதுதான் பாட்டு வச்சுட்டு வந்து
எல்லாத்தையும் கரெக்டா இருக்கிறாங்க.
டான்ஸ் ஆடுறதுதான் பாட்டு வச்சுட்டு.
டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க.
வீடியோ எடுத்தீங்க, யார் எடுத்தீங்க? கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லாத என்னோட கொஞ்சம் ஒரு வயசு மிச்சமா சொல்லிடுறேன்.
நாற்பத்தி ஏழுன்னு சொன்னீங்க.
ஆ, நாற்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டேன்.
இப்ப எவ்வளவுதான் கன்ஃபார்ம்? நாற்பத்தி ஆறு கரெக்டா? நான் நாற்பத்தி ஆறு.
சிவகாமி அம்மா சொல்றாங்க.
நாற்பத்தி ஆறு.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
அவங்க சிவகாமி அம்மா.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கேக் சாப்பிட்டியா?
மேம், இன்னைக்கு எங்களுக்கு லீவ் மேம். நாளைக்கு தான் மேம் கிளாஸ். இன்னைக்கு பர்த்டே வந்து எங்களுக்கு லீவ் மேம்.
இன்னும் யாரும் கேக் கொண்டு அக்கா, ஆளூர் அக்கா, ஆளூர்.
வெண்ணிலாக்கா.
அதுவும் அதுவும்.
இது சர்டிஃபிகேட் கொடுக்கணும் எப்படி? இது ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு.